செல்வங்களே, அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களான நீங்கள் அந்த நெடுவினால பெரிய புராணம் காட்டும் திருநாட்டு சிறப்பு நிச்சயமாக வரக்கூடிய வினா. ஆனால் அது சில சமயங்கள்ல நீங்க பெரிதாக இருக்கிறது என்று விட்டு வைத்து விட்டு வருகிறீர்கள். அப்படி இல்லாம உங்களுக்காக சிறியதாக செய்து தலைப்புகளிட்டு நம்ம செஞ்சுக்கிறோம் பாருங்க. அதுல அந்த பெரிய புராணம் காட்டும் திருநாட்டு சிறப்பு அந்த தலைப்பு எழுதுனீங்கன்னாவே ஒரு மதிப்பெண். அடுத்தது முன்னுரை, சிறந்த குடியாக நாடெல்லாம் நீர் நாடாக திகழும் சோழ திருநாட்டின் சிறப்புகளை பற்றி காண்போம். அப்ப நமக்கு தலைப்பு கொடுத்திருக்கிறத வச்சே நம்ம என்ன பண்றோம், முன்னுரை அமைக்கிறோம். அடுத்தது நீர்வளம், நாட்டுக்கு வளத்தை அள்ளித்தரும் வகையில் காவிரி நீர் கால்வாய்களில் பாய்ந்து வயலில் விளைச்சலை வாரி வழங்குகின்றது. நீர் வளம்னாவே நீர் பாயுது. உங்களுக்கு தெரியும், காவிரி ஆறானது கர்நாடகாவில் குடகுமலையில் உற்பத்தியாகி பிறகு பவானி, அமராவதி, நொய்யல் என பல ஆறுகள் சேர்ந்து சிற்றாறு பேராறாக உருவெடுத்து திருச்சி, தஞ்சாவூர், அதுதான் நம்ம சங்க காலத்துல சோழ நாடு என அழைக்கப்பட்டது. அந்த சோழ நாட்டில் பாய்ந்து வளம் கொளிக்கின்றது. அந்த சோழ நாட்டுக்கு வளத்தை ஏற்படுத்துகிறது அந்த காவிரி நீர். அதை தான் நம்ம நீர்வளம் டாபிக்ல கொடுக்க போறோம். அடுத்தது இயற்கை வளம். காடுகளில் கரும்புகளும் சோலைகளில் மலர் அரும்புகளும் காணப்படும். அரும்புகள் நிறைய சோலைகளில் மலர்கள் பூத்து குலுங்குகின்றன. எங்கும் எங்கும் குவளை மலர்களும் வயல்களில் சங்குகளும் கரையெங்கும் அன்னங்களும் காணப்படுகின்றன. அப்போ நீர்வளம் இருக்குது, நிலவளம் இருக்குது, இயற்கை வளம் இருக்குது அப்படிங்கிறத நமக்கு அந்த அந்த கேள்வியை பார்த்தாலே நமக்கு புரிஞ்சுக்கும். அடுத்தது கடல் போன்ற குளங்கள் காணப்படுவதால் நீர்நாடு என்று சோழ நாடு அழைக்கப்படுகின்றது. அந்த காவிரி நீரானது அங்கிருக்கின்ற குளங்களில் தேக்கி வைக்கப்படுவதனால் அங்கு நீர்வளம் செழித்து காணப்படுகிறது. தோண்டிய இடங்களில் எல்லாம் நீர் அதிகமாக பொங்கி வருகின்றது. அதனால் நீர்நாடு என்று சோழ நாடு அழைக்கப்படுகின்றது. அடுத்தது மீன் வளம். அப்போ நீர்வளம் இருக்குது, நிலவளம் இருக்குது, இயற்கை வளம் இருக்குது. அப்போ நிலம் செழிக்குது. அடுத்தது மீன் வளமும் இருக்குது. அப்போ நீர்நிலைகளில் எருமைகள் வீழ்ந்து மூழ்கும். அதனால் அந்நீர்நிலைகளில் உள்ள வாழை மீன்கள் அப்படியே துள்ளி எழுந்து அருகில் உள்ள பாக்கு மரங்களின் மீது பாய்கிறது, கமுகு மரங்களின் மீது பாய்கின்றது. இக்காட்சியானது அழகான வானவில்லை போன்று அற்புதமாக காட்சியளிக்கின்றது. அடுத்தது நெல் வளம், தாவர வளம். நெற்கட்டுகளின் மேல் எருமை கூட்ட கூட்டங்கள் ஏறி சுற்றி சுற்றி வரும். அதுதான் அந்த காலத்துல மாடு கட்டி போரடித்தால் மாளாது என்று சொல்லி யானை கட்டி போரடித்தார்களாம். அந்த அளவுக்கு நெற்களம் நீர்வளம் மிகுந்ததாக இருந்திருக்கின்றது. நெற்கட்டுகளின் மேல் யா எருமை கூட்டங்களை ஏற விட்டு மிதிக்க வைத்து அந்த தானியங்களை என்ன பண்ணாங்க, சேகரிச்சாங்க.
தானியங்களை இத்தோற்றமானது கரிய மேகங்களானது பொன்மலையை வலம் வருவது போல காட்சியளிக்கின்றது. சோழ நாட்டில் எங்கும் தென்னை, செருந்தி, நரந்தம், அரச மரம், கடம்ப மரம், குரா மரம், பனை மரம், சந்தனம், நாகம், வஞ்சி, காஞ்சி ஆகிய மரங்கள் செழித்து வளர்ந்துள்ளன. முடிவுரை. இத்தகைய சிறப்பு மிக்கது சோழ நாடு என்று பெரிய புராணம் திருநாட்டு சிறப்பினை கூறுகிறது. அப்ப நம்ம சுலபமா நீர்வளம், இயற்கை வளம், நிலவளம், அடுத்தது மீன் வளம், தாவர வளம் என்று நம்ம அழகா இந்த வினாவை விவரிச்சு எழுதினோம்னா நமக்கு அதிகமாக எட்டு மதிப்பெண்ணை அருமையா வாரி எடுத்துக்கிட்டு வரலாம். எனதருமை மாணவர்களே, முயற்சி செய்யுங்கள். பயிற்சியும் முயற்சியும் இருந்தால் நிச்சயம் வெற்றி. வாழ்க வளமுடன்.